பாலக்கோடு பேரூராட்சியில் முறைகேடுகள் நடப்பதாக கூறி திமுக தலைவரை கண்டித்து திமுக கவுன்சிலர்களை வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு. DHARMAPURI மாவட்டம் பாலக்கோடு பேரூராட்சி அலுவலகத்தில் கவுன்சிலர்கள் ஆலோசனைக் கூட்டம் திமுக பேரூராட்சி தலைவர் பி கே முரளி தலைமையில் இன்று நடைபெற்றது. செயல் அலுவலர் இந்துமதி முன்னிலை வகித்தார். இப்பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் வரவு செலவு கணக்குகள் போலியாக சமர்ப்பிக்கப்பட்டது. இதுகுறித்து கவுன்சிலர்கள் கேட்ட கேள்விக்கு உரிய பதில் அளிக்கவில்லை. மேலும் பேரூராட்சி தலைவர் பி கே முரளி, செயல் அலுவலர் இந்துமதி இணைந்து பேருந்து நிலையத்தில் உள்ள பொது கழிவறையை ஏலம் விடாமல் பினாமிகளை வைத்து மாதம் லட்சக்கணக்கில் கொள்ளையடித்து வருகின்றனர். இதனால் பேரூராட்சிக்கு பல லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் பிளீச்சிங் பவுடர், கொசு மருந்து தெளிப்பதாக கூறி லட்சக்கணக்கில் பொய்க் கணக்கு எழுதுவதாகவும், குப்பை அள்ளும் வாகனங்களுக்கும் டீசல் நிரப்புவதில் பல லட்சம் ரூபாய் ஊழியல் செய்துள்ளதாகவும், இதுபோன்ற ஊழல்களை தட்டி கேட்டால் கவுன்சிலர்களை மிரட்டுவதும் பொய் புகார் கூறி அராஜகமாக மன்ற கூட்டத்தை விட்டு வெளியே விரட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து துணைத் தலைவர் தாகசீனா இதயத்துல்லா, திமுக ஆறாவது வார்டு கவுன்சிலர் பத்தே கான், மூன்றாவது வார்டு கவுன்சிலர் பிரியா சிவகுமார் ஆகியோர் மன்ற கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ஏலம் விட்ட விடப்பட்டு மூன்று வருடங்களாக பணமே வசூல் செய்யவில்லை. அதற்கும் நான் வந்து மனு கொடுத்திருந்தேன். இதுவரையில் சுமார் இருபது லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் பணம் வசூல் செஞ்சதே ரெண்டு லட்சம் போல தெரிகிறது. அதை நான் கேட்டதனால் அந்த பொருள் ஏழாவது பொருளை மன்ற பொருளில்.